Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். இந்த வெண்பொங்கல் பார்த்திங்கன்னா சமையல்காரர் வந்து ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுத்தாரு. அதை யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி வந்து இந்த வெண்பொங்கல் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா சூடு ஆறுனதுக்கப்புறமும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்யும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு சூடு ஆறுனதையும் கெட்டி ஆயிரும். இதே மெத்தடில் செய்யுங்க, கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியும் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ட மாதிரி தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ரேஷனில் போடுற பச்சரிசி தான் போட்டிருக்கேன். நம்ம எப்போதும் போல் சாப்பாடு வடிக்கிறதுக்கு வைக்கிற மாதிரியே நல்லா வேக வச்சு அரிசி வந்து நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம முக்கால்வாசி தண்ணியை வந்து நம்ம வடிச்சிடணும். அதுக்கப்புறமா சிறுபருப்பும் பெருங்காயமும் போட்டு பருப்பு வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த வெந்த பருப்பை வந்து நம்ம இந்த வெந்த சாதத்து கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து நம்ம கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆயிரும். தண்ணி ஆனதுக்கப்புறமா நான் வந்து 1/4 கப்பு அளவுக்கு வந்து ரவை எடுத்துருக்கிறேன், வெள்ளை ரவை. இந்த பொங்கலுக்கு நான் அரிசி எடுத்த அளவு பார்த்திங்கன்னா 1.5 கப்பு வந்து நான் பச்சரிசியும் 3/4 கப்பு சிறுபருப்பும் 1/4 கப்பு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். நீ உங்களுக்கு எந்த அளவுக்கு மெஷர் பண்ண முடியுமோ கரெக்டாக மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. ரவை போடும்போது அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். நம்ம ரவை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே பொங்கலில் இருக்கிற அந்த தண்ணியும் ரவை வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே சுண்டி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பொங்கலும் சாஃப்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டு அப்படியே தம்மில் விட்டுறலாம். ரவை வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம வந்து நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கும்போது நெய்யும் எண்ணெயும் கலந்து கொஞ்சமாக மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு காலையில் நேரமே செஞ்சால் கூட நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்டாலும் அது சாஃப்டாகவே தான் இருக்கும். அது கஞ்சி நம்ம வடிச்சிட்டோம் இல்லையா, அதனால பார்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டாது கையில். இன்னொன்று சீக்கிரம் கெட்டி ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கல்யாண வீடுகளில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டல்லையும் இதே மெத்தடில் தான் செய்கிறோம் அப்படின்ட்டு சமையல்காரர் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் வந்து வெண்பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நாளைக்கே கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு நீங்கள் உப்பு போடும்போது கஞ்சி வடித்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.